அனைவருக்கும் வணக்கம். நளவெண்பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே தமயந்தியை திருமணம் பண்ணுறதுக்காக வேற்று நாட்டை சேர்ந்த அரசர்கள் நிறைய பேர் வர்றாங்க. தோழிப்பெண் ஒவ்வொருத்தங்களையாக அறிமுகப்படுத்திக்கிட்டு வர்றா. இப்போ மச்சத்தார் கோமான் மகன் அப்படின்ற ஒரு மன்னனை பற்றி சொல்கிறா. என்ன சொல்கிறா அப்படின்னா, அம்சாயல் மானே இவன் கண்டாய் ஆலைவாய் வெஞ்சாறு பாய விளைந்து எழுந்த செஞ்சாலி பச்சைத்தாள் மேதி கடைவாயில் பால் ஒழுகும் மச்சத்தார் கோமான் மகன். கோமான் மகன், மச்சத்தார் கோமான் மகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசனை பற்றி சொல்கிறா. ஆலைவாய் வெஞ்சாறு பாய விளைந்து எழுந்த செஞ்சாலி பச்சைத்தாள், செம்மையான சிவந்த அந்த அரிசி வந்து விளையுதாமா. அந்த விளையக்கூடிய பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய ஆலைகளில் இருந்து கரும்பு சாறு பாயுது, கரும்பு சாறு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ எவ்வளவு ருசியாக இருக்கும். ஒரு பக்கம் கரும்பு ஆலைகள் இருக்கணும் அப்படின்னா எவ்வளவு கரும்புகள் விளையணும். அங்கே இருக்கக்கூடிய அந்த விளைச்சலை தான் சொல்கிறாங்க. அப்போது எவ்வளவு கரும்பு அந்த விளைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய ஆலைகள் இருக்குது. அந்த ஆலையில் இருந்து எண்ணிலடங்கா கரும்பு சக்கரை கரும்பு எல்லாம் எடுக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய அந்த சாறுகள்லாம் வலியுதாமா. வலிஞ்சு நேரம் எங்கே போகுது? செஞ்சாலி பச்சைத்தால் மேதி, அங்கே இருக்கக்கூடிய அந்த செஞ்சாலி அப்படிங்கிற அந்த பயிர் விளையக்கூடிய அந்த இடத்துக்கு பாயுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வளமை தான். ஒரு ஊர் வளமையாக இருந்தால் அங்கு நாம் நன்றாக பிழைத்து கொள்ளலாம். நீ போய் ரொம்ப சந்தோஷமாக இருப்ப அந்த நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தோழி பெண் சொல்கிறா. வண்ணக்குவளை மலர்வவ்வி வண்டு எடுத்த பண்ணில் செவி வைத்து பைங்குவளை உண்ணாது அருங்கடா நிற்கும் அவந்தி நாடு ஆளும் இருங்கடா யானை இவன். அடுத்தது அவந்தி நாட்டு அரசனை பற்றி சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய வண்டுகள் வந்து குரல் எழுப்புதாமா. எப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த எருமைகள் அந்த குவளை மலர்களை உண்ணும்போது அப்போ உண்ணுது. அந்த குவளை மலர்களை நிறைய வண்டுகள் இருக்குது, அது எல்லாம் ரீங்காரம் இடுதாமா. அப்போ அந்த இசை பண்ணில் தன்னையே மறந்து அந்த எருமைக்கடா உணவு உண்ணாமல் அப்படியே நின்றுட்டே இருக்குதாமா. அப்போது இப்படிப்பட்ட நல்ல நாட்டை உடையவன், நன்றாக வளமிகுந்த பகுதிகளை உடையவன் அவந்தி நாடன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல தோழிப்பெண் தமயந்திக்கு அறிமுகப்படுத்தி முடிக்கிறான். அடுத்தது பாஞ்சால மன்னன் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். விடக்கதிர்வேல் காளை இவன் கண்டாய் மீனின் தொடக்கு ஒளிய போய் நிமிர்ந்த தூண்டில் மடல் கமியின் செந்தோடு பீரித்தேன் சென்னல் பசுந்தோட்டில் வந்து ஓடு பாஞ்சாலர் மன்னன்.
அதாவது விஷத்தை தடவி இருக்கக்கூடிய வேலை தனது கையில் கொண்டவன். ஸோ வீரத்தில் சிறந்தவன். மீனின் தொடக்கு ஒளிய போய் நிமிர்ந்த தூண்டில் மடல் கமுகின் செந்தோடு பீரித்தேன் சென்னல் பசுந்தோட்டில் வந்து ஓடு பாஞ்சாலர் மண். அங்கே மீன் பிடிக்கிறதுக்காக, அங்கே இருக்கக்கூடிய ஆற்று பகுதிகளில் மீன் பிடிக்கிறதுக்காக அந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தூண்டில் வந்து போடுறாங்க. தூண்டிலில் வந்து உணவு வச்சு தான் போடுவாங்க. மீனுக்கான உணவு வச்சு போடுவாங்க. அந்த உணவை சாப்பிட வரக்கூடிய மீன் தான் தூண்டிலில் சிக்கும். அப்போ உணவுகள் தீர்ந்துருச்சுது. அப்போ அந்த மீன் பிடிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்களாமா, அந்த தூண்டிலை வேகமாக மேலே இழுக்கிறாங்க. இழுக்கும்போது அந்த தூண்டில் போய் எங்கே படுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாக்கு மரத்தில் படுதாமா. அந்த பாக்கு மரத்தில் பட்டு அப்படியே கிழியுது. அந்த பாக்கு மரத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த இது தாள் வந்து கிழியுது. அதில் இருந்து தேன்கள் வடியுது, தேன் வடியுது. அந்த வழிஞ்ச தேன் எங்கே போகுது அப்படின்னா சென்னல் விளைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் போய் பாயுது. அப்படிப்பட்ட வளமையான செழிப்பான ஊர் பகுதிகளை கொண்டவர் இந்த பாஞ்சால நாட்டு மன்னர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. அடுத்தது கோசல மன்னன். அன்னம் துயில் எழுப்ப அம்தாமரை வயலில் சென்னல் அறிவார் சினையாமை வன்முதுகில் கூன் இரும்பு தீட்டும் குலை கோசல நாடன் தேன் இருந்த சொல்லாய் இச்சே. அடுத்தது கோசல மன்னன் பற்றி சொல்கிறாங்க. இந்த கோசல மன்னன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய உழவர்கள் எல்லாருமே எழும்புறதுக்காக அன்னப்பறவைகள் தனது சிறகுகளை படபடான்னு சொல்லிட்டு அடித்து எழுப்பி விடுதாமா. அப்போ உழவர்களெல்லாம் நேராக எங்கே போகிறாங்க அப்படின்னா வயல்வெளிக்கு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கதிர்களை தனது அருவாள் கொண்டு அறுக்கிறாங்க. அறுக்கும்போது அருவாள் முனைமழுங்கி போயிடுது. அதை எங்கே வந்து தீட்டுவாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய ஆமைகளின் முதுகு ஓட்டில் வச்சு தான் தீட்டுறதா இந்த இடத்துல சொல்கிறாங்க. அடுத்தது அதே இதுலேயே புண்டரிகம் தீ எரிவ போல் விரியும் பூம்புகை போல் வண்டு இரியும் தென்னீர் மகதையர்கோன் என் திசையில் போர்வேந்தர் கண்டு அறியா பொன் ஆவம் பின்னுடைய தேர்வேந்தன் கண்டாய் இச்சே. இவன் மிகப்பெரிய வேந்தன். தனது தோளில் அழகான ஆடையை கொண்டவன். அங்கே இருக்கக்கூடிய தாமரை, அவன் வாழக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய அந்த தாமரை மலரை தீ மலர்கள் எப்படி இருக்குது அப்படின்னா தீ எரிவது போல இருக்குது. அந்த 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 தீ எரிவது போன்ற தாமரை மலரில் கண்டிப்பாக புகை வரணும். அந்த புகையாக எது இருக்குது அப்படின்னா அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடியது இருக்குதுன்னு சொல்லி இந்த இடத்துல கோசல மன்னனை பற்றி சொல்லி முடிக்கிறாங்க.